ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் தமிழ் வருடப்பிறப்பாகவும் அமைகிறது நமக்கு. இந்த சித்திரை மாதம் மேசராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் நீசம் பெற்று ஆரம்பத்தில் சந்திரன் நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தை அடைகிறார். இந்த ரீஜ நீசபங்க ராஜயோகத்தை அடையும் போது மேசராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்துறையில் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்காலத்தில் சிறப்பான அமையதாக அமையும். அதேமாதிரி இந்த ராசிக்கு வந்து அரசு துறை சார்ந்தவர்களுக்கு நீசபங்கம் பெறுவதால் பொது காரியங்களில் ஈடுபடுபவர்கள், அரசு காரியங்களில் ஈடுபடுபவர்கள் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். அதே மாதிரி அரசு துறையை சார்ந்தவர்கள் வேலையில் உள்ளவர்களுக்கு புறமே ஆண் பெண் இருவருக்குமே நல்ல முன்னேற்றங்களும் இடமாற்றத்தையும் ஏற்படுத்தும். புதிய வருவாயை ஏற்படுத்தும், சம்பள உயர்வுகளை ஏற்படுத்தும், படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும் உண்டாக்கும். ஐந்து கூடிய சூரியன் உங்களுக்கு ராசியிலே உச்சம் பெறுவதும் பிள்ளைகளால் பல நன்மைகளை அடையும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தை தாய் தந்தையருக்கு ஏற்படுத்தும். அதேமாரி தாய் தந்தையர் நீசம் பெறுவதால், செவ்வாய் நீசம் பெறுவதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. ஐடி, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இரண்டு ஏழு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது அது வெகு சிறப்பானது. அதாவது ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்க, ஜவுளித்துறை, தங்கம், ஷேர் மார்க்கெட்டு போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். அதேமாதிரி பத்தாம் இடத்துல கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்பில் இருக்கிறனால பதினோரா பத்து கூடிய ப சனி பகவான் பதினொன்றில் இருப்பதனால, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட இது, உருக்காலை சம்மந்தப்பட்டது, விவசாயத்துறையை சார்ந்தப்பட்ட சார்ந்தவங்களுக்கு பூராமே நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதேமாதிரி இந்த மற்றது வந்து இந்த அரசு துறையில் வந்து அன்றாட வேலை பணிகளை கரெக்டாக செய்ய வேண்டும். ஏன்னா ரெண்டு ஏழு கூடிய பன்னெண்டில் உச்சம் பெற்று ராகுவோட சம்மந்தப்பட்டிருப்பது சில நேரங்களில் வந்து குழப்பங்கள் ஏற்படும். அதாவது பேங்கு, அக்கௌண்ட் சார்ந்து இருப்பவங்க, இந்த மாதிரி துறையில் இருப்பவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த அக்கௌண்ட் ஃபைலை வந்து அன்றாடம் முடிச்சிடணும். முடித்தா தான் மறுநாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம தப்பித்து கொள்ளலாம். அதேமாதிரி இப்போ வயதானவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து இடம் பொருள், வீடு வாசல் இந்த மாதிரி அமையக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். அதேமாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். இந்த மாதத்தில் வந்து நல்ல முன்னேற்றமான மாதமாக இருக்கும். முருக கடவுளை வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.